கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத எங்களுடைய கணிப்பு எல்லா மக்களும் பேசிக்கிறாங்க. அதனால இதை நாங்க பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டோம். அதே நேரத்தில் அவங்க 25 மாதம் அவங்க சம்பளமே போடல. ஒண்ணு இந்த ஆலையில வந்து இந்த ஆலையை வந்து புறம்புரைக்கணும்னு கேட்கிறான். அதே நேரத்துல இந்த ஆலை வந்து கூட்டுறவான விவசாய சொந்தமான ஆலை என்பதை மறந்து இப்ப படம் எடுக்கிறாங்களா, சூரன் சீரன் தீரன் சொல்லி மூணு ஒரு படம் எடுக்கிற பல கோடி பல பல கோடி ரூபாய்க்கு மிஷின்களை திருப்பி போயிட்டாங்க. அது சொன்னா கம்பெனி கொடுத்துருக்கான். இப்ப இந்த மிஷின்களை தூக்கிட்டு போனாக்காங்கிறதே எங்களுடைய கண்டென்ஷன். அதனால இந்த ஆலை அதே நேரத்தில் இப்ப தண்ணி வந்து 131 அடி தண்ணி ஆகி வந்து இப்ப திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆகஸ்ட் திறக்கலாம். பல்வேறு உதாரணங்கள் பல்வேறு வருஷத்துல திறந்திருக்கோம். சில வந்து சக்கரத்துறை கமிஷனர் ஆபீஸ் முன்பு நாங்கள் விவசாய திரட்டி மறியல் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆலை திறக்க வரை எங்கள் போராட்டம் தொடரும் தொடரும் என்று கூறிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். அடுத்து
கரும்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் நடத்துகின்ற ஆர்ப்பாட்டம், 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 கரும்பு விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை, கூட்டுறவு சர்க்கரை திறக்க கேட்டு.